சுவர்கள் நடுங்கும் அளவுக்கு தீவிரமாக எப்போதாவது பிரார்த்தனை செய்திருக்கிறீர்களா? கெஞ்சி, மன்றாடி, சூனியத்தை நோக்கி சத்தமிட்டு, ஆனால் பதிலுக்கு செவிடாக்கும் அமைதி மட்டுமே கிடைத்ததா? அப்படியென்றால் நீங்கள் தனியாக இல்லை. விசுவாசிகளை மிகவும் வாட்டும் கேள்விகளில் இதுவும் ஒன்று. கடவுள் ஏன் மௌனமாக இருக்கிறார்? இன்று நீங்கள் ஏற்கனவே கேட்டறிந்த மனப்பாடமான சொற்றொடர்களை நாம் மீண்டும் பேசப்போவதில்லை. நாம் இன்னும் ஆழமாகச் சென்று இந்த மௌனத்திற்கு பின்னால் உள்ள மறைக்கப்பட்ட காரணத்தை பற்றி பேசுவோம். இக்காரணத்தை பற்றி போதகர்கள் அடிக்கடி பேசுவதில்லை. ஏனெனில் அது நம் விசுவாசத்தின் அடிப்படைகளையும் நம் எதிர்பார்ப்புகளையும் மறுபரிசீலனை செய்ய தூண்டுகிறது. தயாராகுங்கள், நீங்கள் கேட்கப் போவது எல்லாவற்றையும் பற்றிய உங்கள் பார்வையை மாற்றக்கூடும். தொடங்குவதற்கு முன் நாம் ஒரு தெளிவான உண்மையை ஏற்றுக்கொள்வோம். கடவுள் உங்களை கேட்கவில்லை என்ற உணர்வு ஏற்படுவது இயல்பானதுதான். சாதாரண மனிதர்கள் மட்டுமல்லாமல் பைபிளில் வரும் கதாபாத்திரங்களும் ஏன் புனிதர்களும் கூட இந்த உணர்வை அனுபவித்திருக்கிறார்கள். அவர்களும் ஆண்டவரே, இன்னும் எவ்வளவு காலம், ஏன் உம் முகத்தை மறைக்கிறீர் என்று கேட்டிருக்கிறார்கள். வழக்கமாக இதற்கு சில பொதுவான பதில்கள் கிடைக்கும். இது விசுவாசத்தை சோதிப்பது, இது உங்கள் பாவத்தின் காரணமாக அல்லது கடவுள் பேசுகிறார், ஆனால் நீங்கள் கேட்பதற்கு திறமையற்றவர்கள். இவை அனைத்தும் உண்மையாக இருக்கலாம், ஆனால் இவை படத்தின் ஒரு பகுதி மட்டுமே. மேலும் மிகவும் சுவாரஸ்யமான பகுதி எப்போதும் போல நம் கண்களிலிருந்து மறைக்கப்பட்டுள்ளது. சரி, மிக முக்கியமான, ஒருவேளை வெளிப்படையாக தெரியாத காரணத்திலிருந்து ஆரம்பிப்போம். நாம் அனைவரும் செய்யும் முதல் தவறு நம்முடைய சொந்த எதிர்பார்ப்புகள்தான். இதை பற்றி யோசித்துப் பாருங்கள். கடவுளுடன் நாம் பொதுவாக எப்படி உரையாடுவதாக கற்பனை செய்கிறோம்? பெரும்பாலும் சேவை மையத்திற்கு அழைப்பது போல எதையாவது நாம் ஆழ்மனதில் எதிர்பார்க்கிறோம். பிரார்த்தனை மூலம் நம்பரை டயல் செய்து நம் பிரச்சனையை பரலோகத்தில் இருக்கும் ஆபரேட்டரிடம் சொல்லி ஒரு தெளிவான படிநிலையான வழிகாட்டுதலுக்காக காத்திருக்கிறோம். குணமாக்க வேண்டுமென்றால் ஒன்றை அழுத்துங்கள், பண உதவி தேவைப்பட்டால் இரண்டை அழுத்துங்கள் என்பது போல நாம் கேட்கிறோம். கடவுளே, நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள். இந்த வேலையை விட்டுவிட வேண்டுமா, அல்லது தொடர வேண்டுமா, இடம்பெற வேண்டுமா, அல்லது இங்கேயே இருக்க வேண்டுமா? இவர்தான் எனக்கு சரியானவரா? சந்தேகத்திற்கு இடமில்லாத ஒரு பதிலையே நாம் எதிர்பார்க்கிறோம். திரைப்படங்களில் வருவது போல வானத்திலிருந்து ஒரு பெரிய குரல் அல்லது ரெண்டு விதமாக விளக்க முடியாத ஒரு தெளிவான அடையாளம். சரியான இடத்தில் இடி விழ வேண்டும் அல்லது புறா சரியான தோளில் வந்து அமர வேண்டும் என்பது போல. ஆனால் பிரச்சனை என்னவென்றால், இந்த அணுகுமுறை கடவுளுடனான நம் உறவை ஒரு கொடுக்கல் வாங்கல் ஒப்பந்தமாக மாற்றிவிடுகிறது. ஆன்மீக நுகர்வோர் மனநிலையாகி விடுகிறது. நான் என் கடமையை செய்துவிட்டேன், ஜெபித்தேன், விரதமிருந்தேன், ஆலயத்திற்குச் சென்றேன். இப்போது உங்கள் முறை, நான் கேட்பதை எனக்குக் கொடுங்கள். இது அளவற்ற புரிந்து கொள்ள முடியாத ஒரு சக்தியை நம்முடைய தனிப்பட்ட உதவியாளராக, ஒரு விளக்கு பூதமாக அல்லது ஒருவேளை மிகவும் மேம்பட்ட குரல் உதவியாளரின் நிலைக்கு குறைத்து விடுகிறது. இந்த அணுகுமுறை வசதியானதுதான். இது நம்மிடமிருந்து பொறுப்பை நீக்குகிறது. ஆனால் இதுவே நம்மிடமிருந்து மிக முக்கியமான ஒன்றை பறிக்கிறது: வளர்ச்சி. ஒவ்வொரு அடியிலும் நாம் தெளிவான அறிவுரைகளை பெற்றிருந்தால் நாம் ஒருபோதும் முடிவெடுக்க கற்றுக்கொண்டிருக்க மாட்டோம். ஒருபோதும் உள்ளுணர்வு, ஞானம் மற்றும் மிக முக்கியமாக விசுவாசம் ஆகியவற்றை வளர்த்திருக்க மாட்டோம். விசுவாசம் என்பது அறிவு அல்ல. விசுவாசம் என்பது நிச்சயமற்ற சூழ்நிலைகளில் உள்ள நம்பிக்கை. நம்முடைய தவறான எதிர்பார்ப்புகள்தான் இந்த விடுதலை தரும் நிச்சயமற்ற தன்மையை காது செவிடாக்கும் ஒரு வெற்று மௌனமாக நாம் புரிந்து கொள்ள வைக்கிறது. சரி, முதல் சிந்தனையுடன் தொடர்புடைய இரண்டாவது யோசனைக்கு வருவோம். கடவுள் எப்போதும் பேசிக்கொண்டே இருந்தால், ஆனால் நாம் அவருடைய மொழியை புரிந்து கொள்ளவில்லை என்றால் என்ன செய்வது? நீங்கள் ஒரு புதிய நாட்டிற்குச் செல்கிறீர்கள். அங்குள்ள மொழி உங்களுக்கு ஒரு வார்த்தை கூட தெரியாது என்று கற்பனை செய்து பாருங்கள். வீதிகளில் நடந்து செல்லும்போது சைகைகளையும் பேச்சுக்களையும் பார்ப்பீர்கள், கேட்பீர்கள். ஆனால் அவை உங்களுக்கு வெறும் பின்னணி சத்தமாக மட்டுமே இருக்கும். யாரும் உங்களுடன் பேச விரும்புவதில்லை என நினைத்து நீங்கள் தனிமையாகவும் தொலைந்து போனவராகவும் உணர்வீர்கள். ஆனால் உண்மையில் மக்கள் உங்களுக்கு உதவவோ வழிகாட்டவோ அல்லது ஒரு வணக்கம் சொல்லவோ கூட முயற்சித்திருக்கலாம். சுமார் இதேதான் கடவுளுடனான நமது உறவுகளிலும் நடக்கிறது. நாம் கடவுள் நம்முடைய மொழியிலேயே பேசுவார் என எதிர்பார்க்கிறோம், அதாவது வார்த்தைகள், தர்க்கம் மற்றும் நேரடியான வழிகாட்டல் வடிவில். நாம் தகவல்களை இந்த வழியில்தான் பெற பழகிவிட்டோம். ஆனால் கடவுளின் மொழி மிக விரிவானது, பல பரிமாணங்களைக் கொண்டது. அவர் சூழ்நிலைகளின் மொழியில் பேசுகிறார். உங்கள் வாழ்க்கையை மாற்றிய அந்த தற்செயலான சந்திப்பு, வேலையில் ஏற்பட்ட அந்த திடீர் சிக்கல், அது உங்களை வேறு பாதைக்குத் திருப்பியது, இறுதியில் வெற்றிக்கு இட்டுச் சென்றது. சரியான நேரத்தில் உங்கள் கண்களில் தற்செயலாகப்பட்ட அந்த புத்தகம். நாம் இதை பெரும்பாலும் தற்செயல் நிகழ்வுகள் என்று அழைக்கிறோம். ஆனால் இதுவே அவருடைய பதிலாக இருந்தால் என்ன? அவர் அமைதியான உள்ளுணர்வுகள் மூலம் பேசுகிறார். நடைபயணத்தின் போது அல்லது குளிக்கும் போது திடீரென மனதில் தோன்றும் அந்த எண்ணம், ஆம், இது சரி என்று கூறும், அல்லது இல்லை, இந்த வழியில் செல்லாதே என்று எச்சரிக்கும் அந்த உள்ளார்ந்த உணர்வு, உள்ளுணர்வு. இது சத்தமான குரல் அல்ல, ஆனால் நமது இதயத்தின் ஆழத்தில் ஒரு அமைதியான கிசுகிசுப்பு. அதைக் கேட்க நாம் அமைதியாக இருக்க வேண்டும். நமது வேண்டுதல்களை கூச்சலிடுவதை நிறுத்திவிட்டு நமக்குள்ளே இருக்கும் அமைதியை வெறுமனே கேட்க வேண்டும். அவர் மற்றவர்கள் மூலம் பேசுகிறார். சில சமயங்களில் நமக்குத் தேவையான ஊக்கமளிக்கும் வார்த்தைகளோ அல்லது ஞானமான ஆலோசனையோ நாம் சற்றும் எதிர்பாராத இடங்களிலிருந்து வரும். ஒரு நண்பர், சக ஊழியர் அல்லது ஒரு வழிப்போக்கர் கூட இருக்கலாம். பிரச்சனை என்னவென்றால் நாம் இந்த அலைவரிசைக்கு தயாராக இல்லை.
நம்முடைய அகப்பெறுநரானது நமது சொந்த ஆசைகள், அச்சங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளின் சத்தத்தால் நிரம்பியிருக்கிறது. நாம் அற்புதங்களை இடியிலும் மின்னலிலும் தேடுகிறோம், ஆனால் அவை அமைதியான தென்றலாக வருகின்றன. இந்த நுட்பமான சிக்னல்களை நாம் அடையாளம் காண கற்றுக்கொள்ளும் வரை கடவுள் அமைதியாக இருப்பதாகவே நமக்கு தோன்றும். இப்போது நாம் நம் உரையாடலின் மையத்திற்கு வருகிறோம். தேவாலய மேடைகளில் பேசப்படாத சங்கடமான ஒரு மறைக்கப்பட்ட காரணத்தை பற்றி. அது நம்மை முதிர்ச்சியடையச் செய்கிறது. யோசனை எளிமையானது, ஆனால் வியக்கத்தக்கது. கடவுளின் மௌனம் என்பது அவர் இல்லாததற்கோ அல்லது அலட்சியத்திற்கோ ஒரு அடையாளம் அல்ல. அது நமது சுதந்திரத்தின் விலை. ஒரு நிமிடம் இதை பற்றி சிந்தியுங்கள். தன் குழந்தைக்கு நடக்க கற்றுக் கொடுக்கும் ஒரு புத்திசாலி பெற்றோரை கற்பனை செய்து பாருங்கள். அவர் தன் கையை பிடித்துக்கொண்டு நிரந்தரமாக வைத்திருக்க மாட்டார். ஒரு கட்டத்தில் அவர் கையை விட வேண்டும். அவர் ஒரு சில அடிகள் பின்வாங்கி, குழந்தை தடுமாறி அதன் முதல் நிலையற்ற படிகளை வைப்பதை இதயத் துடிப்போடு பார்க்கிறார். அது விழாதா? விழும். அதுக்கு வலிக்குமா? ஒருவேளை. ஆனால் இப்படித்தான் அது தானாக நடக்க கற்றுக்கொள்ளும். ஒருவேளை பெற்றோர் தொடர்ந்து இந்த காலை இங்க வை, இப்போ இடது கால், ஜாக்கிரதை, படிகள் என்று கத்தினால் அவர்கள் ஒரு சுதந்திரமான நபரை வளர்க்க மாட்டார்கள். மாறாக கட்டளைகளை மட்டுமே நிறைவேற்றும் ஒரு தயக்கம் உள்ளவரை உருவாக்குவார்கள். இந்த முக்கியமான தருணத்தில் பெற்றோரின் மௌனம் அலட்சியம் அல்ல. அது தங்கள் குழந்தையின் மீதான அன்பின் மற்றும் நம்பிக்கையின் உச்சபட்ச வெளிப்பாடு. இப்போது கடவுள் மௌனமாக இல்லாத ஒரு உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். நமது ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் உடனடியான, தெளிவான, கட்டளை நிறைந்த பதில் வரும் ஒரு உலகம். அங்கே போ, இதைச் சொல், இந்த நபரை நேசி. இது போன்ற உலகில் தவறுகள் இருக்காது, அது உண்மைதான். ஆனால் அதில் விருப்பத் தேர்வும் இருக்காது. நாம் வெறும் பொம்மைகளாக, உயிர் ரோபோக்களாக, தெய்வீக திட்டத்தை கச்சிதமாக நிறைவேற்றுபவர்களாக இருப்போம். அத்தகைய உலகில் உண்மையான, நேர்மையான அன்பு இருக்குமா? இருக்காது. ஏனெனில் அன்பு சுதந்திரமாக மட்டுமே இருக்க முடியும். யாரையாவது கட்டளையிட்டு நேசிக்க வைக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதனால்தான் அவருடைய மௌனம் தண்டனையோ அலட்சியமோ அல்ல. அது அவர் நமக்கு அளித்த மிகச்சிறந்த பரிசு. அது அவர் நமக்காக விட்டுச் செல்லும் ஒரு புனிதமான இடம். நாம் கற்றுக்கொள்ளும், தவறுகள் செய்யும், வளரும், இறுதியில் நமக்கென்று ஒரு சொந்த விழிப்புணர்வுள்ள தேர்வை நம்புவதா வேண்டாமா, நேசிப்பதா வேண்டாமா செய்யும் ஒரு இடம். இது நமது ஆளுமை பிறக்கும் அமைதி. மேலும் இதுதான் மிக முக்கியமான, மிக மறைக்கப்பட்ட காரணம். நமது மிக உரத்த கூக்குரல்களுக்கு நாம் சில சமயங்களில் பதிலுக்கு மௌனத்தை மட்டுமே பெறுவதற்கு. இப்போது ஒரு முக்கியமான சிந்தனை. இதை பற்றி சற்று சிந்தித்துப் பாருங்கள். இறைவன் நமது ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் சத்தமாகவும் தெளிவாகவும் பதிலளித்தால் என்ன ஆகும்?
ஒரு கண்டிப்பான பெற்றோரைப் போல, அங்கே போ, இதைச் செய்யாதே, அந்த மனிதருடன் பேசு என்று அவர் தொடர்ந்து கட்டளையிட்டால், நம் வாழ்க்கை ஒரு GPS வழி செலுத்தியின் கட்டளையை பின்பற்றுவதைப் போலாகிவிடும். அதில் சொந்த தெரிவுக்கு இடமே இருக்காது, நம்பிக்கைக்கு இடம் இருக்காது, மேலும் மிக முக்கியமாக அன்புக்கு இடமே இருக்காது. ஏனெனில் அன்பு சுதந்திரமாக மட்டுமே இருக்க முடியும். இறைவனின் மௌனம் என்பது அவர் நமக்காக வேண்டுமென்றே விட்டு வைத்துள்ள ஒரு இடம். நாமே முடிவுகளை எடுக்க கற்றுக்கொள்ளும் இடம், அதற்கான பொறுப்பை ஏற்க கற்றுக்கொள்ளும் இடம். கட்டளையிடப்பட்டதால் அல்ல, நம்புவதற்கு நாமே சுதந்திரமாக தேர்வு செய்ததால் நம்பக் கற்றுக்கொள்ளும் இடம். அவருடைய மௌனம் புறக்கணிப்பு அல்ல, அது நம்மீதும் நமது சுயாதீன விருப்பத்தின் மீதும் அவர் வைத்துள்ள உச்சபட்ச மரியாதை. நிரல்படுத்தப்பட்ட ரோபோக்களை அவர் விரும்புவதில்லை. அவர் தடுமாறி விழுந்தாலும் சிரமப்பட்டாலும் தாமாக நடக்க கற்றுக்கொள்ளும் குழந்தைகளையே விரும்புகிறார். ஆனால் அவர் அவர்களை பிடித்துக்கொள்ள எப்போதும் அருகில் இருக்கிறார். குரல் வழியாக அல்ல, கண்ணுக்குத் தெரியாத ஆதரவாக. எனவே முக்கிய கேள்வி இறைவன் ஏன் மௌனமாக இருக்கிறார் என்பதல்ல, மாறாக அவருடைய மௌனம் எனக்கு தரும் சுதந்திரத்தை நான் எவ்வாறு பயன்படுத்துகிறேன் என்பதே. ஒருவேளை அவருடைய முக்கிய பதில் வார்த்தைகளில் அல்ல, வாய்ப்புகள் நிறைந்த அந்த அமைதியிலேயே மறைந்திருக்கலாம். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இந்த சிந்தனை உங்களுக்கு சுவாரஸ்யமாக தோன்றியிருந்தால் லைக் செய்து மேலும் ஆழமான பகுப்பாய்வுகளை தவறவிடாமல் இருக்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த மௌனத்தை நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள்? வார்த்தைகளால் அல்லாமல் சம்பவங்கள் மூலமாகவோ அல்லது ஒரு உள்ளுணர்வு மூலமாகவோ உங்களுக்கு பதில் கிடைத்த தருணங்கள் உண்டா? உங்கள் அனுபவங்களை கமெண்ட்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் அனைவரும் சேர்ந்து இதை பற்றி விவாதிப்போம்.